வணக்கம் ஆசிரித்த அன்பர்கள் அனைவரையும் ஆழ்வார்கள் குடிலின் திவ்ய பிரபந்த பாடசாலை சேனலுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ட்ரீம்ல பேச வந்திருக்கேன், லைவ்ல. சரியா? எதை பத்தி பேச வந்திருக்கேன் அப்படி, யூடியூப் Divya Prabhandha Padasalai கம்யூனிட்டி டேப்னு ஒன்று இருக்கு. அந்த கம்யூனிட்டி டேப்ல டெய்லி ஃபார்மேட்ல வரக்கூடிய ஒரு இமேஜஸ், புகைப்படங்களை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கூட தினம் சில பாசுரங்கள் அப்படின்ற ஒரு தலைப்போட ஒரு சில போட்டோஸ், பாசுரங்களுடைய புகைப்படங்கள் வந்து போடுறா. எல்லா புஸ்தகங்கள்லாம் கூட தான் இருக்கு. இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு சில பேர் நினைக்கிறது, என்னுடைய மோஸ்ட்லி நல்ல நல்ல பெரிய திவ்ய தேசங்கள்ல பெரிய பெரிய அத்தியாபகெல்லாம் எப்படி சேவிக்கிறாரோ, அதாவது நாலாயிரம் கூடாது, அதுக்குன்னு ஒரு நிறுத்துற இடம் இருக்கு. அந்த நிறுத்துற இடத்துல சேவிச்சா எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவா. அதாவது எந்தெந்த இடத்துல நிறுத்தணும், எந்தெந்த இடத்துல சேவிக்க எல்லாரும் உங்களை அக்செப்ட் பண்ணிப்பா. சரியா? அந்த ஃபார்மேட்டை எப்படி நாம கத்துக்கிறது, அதுவும் ஸ்பெஷலா நம்ம DivyaPrabhandhaPadasalai சேனல்ல திவ்ய பிரபந்தம் கத்துக்கிறதா அடியன் சந்தை சொல்றேன். நீங்க உங்க ப அதுக்கப்புறம் திருவு எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். அந்த முறையில திருவு எப்படி சொல்றதுன்னு சொல்றேன். அந்த முறையில நீங்க எப்படி எந்த இடத்துல நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு நல்ல ஒரு பாடசாலையை நடத்துறவா எல்லாம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அந்த அதில் கத்துட்டு போய் சேவிக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கும் ஒரு பெருமையா இருக்கும். இது யார் நான் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு இந்தந்த இடத்துல இப்படி நிறுத்தணும் சொல்லி கொடுத்தா அப்படின்னு யாராவது பெரிய அத்தியாபகா அந்த கேட்டா நாங்க இன்டர்நெட்ல ஆன்லைன்லயே திவ்ய பிரபந்தம் சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி திவ்ய பிரபந்த பாடசாலைன்ற சேனல்ல ஆழ்வார்க்கடியான்ற ஒரு சுவாமி சேனல்லையே கம்யூனிட்டி போஸ்ட்ல இந்த திவ்ய பிரபந்தங்களை இருக்கார். எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி நிறுத்தணும் அப்படின்ற குறிப்பா அதுல சொல்லியிருக்கார். அதன் பிரகாரம் நாங்க திருவு சொல்லி மனப்பாடம் பண்ணி சொல்றதுக்கு வந்து உங்ககிட்ட விஞ்ஞாபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பெரிய பெரிய நாலாயிரம் அதிகாரிகளும் உங்களை ஆசாசனம், அதாவது வாழ்த்துவா. சரியா? இது என்ன குறிப்பு இருக்கு? கம்யூனிட்டி போஸ்ட்ல தினம் சில பாசுரங்கள் பகுதியில அஞ்சு பாசுரம் தான் என்னால எழுத முடிகிறது. அதாவது கட் காப்பி பேஸ்ட் முறையில நான் வந்து அந்த ஜெயப்பாருக்கு தெரியும் நான் எப்படி பண்றேன் அப்படின்னு. செல்ல எடுத்துட்டு டைப் பண்றேன். சரியா? நோ ஒரு பாசுரம், வண்ணமாடங்கள் சூழ் கண்ணன் கே நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட. இந்த பாசுரத்தை செல்போன்ல அந்த ஸ்மார்ட் கீபேட் இருக்கும் இல்லையோ, அதுல நோட்ஸ்ல அடிக்கிறேன் ஆசை. ஆனா பேனா கொண்டு எழுதுறது இப்போ கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபேஷனா போயிடுச்சு. ஆகையினால டைப் ரைட்டிங் மாதிரி இதுல ஏன் பெருத்து எழுதணும், அந்த எழுத்துக்கள் பிறருக்கு பயன்படணும். எனக்கு அதுதான் ஆசை. ஒவ்வொரு அடியே செய்யற அதனாலதான் பெருமாள் ஒரு ஐடியா கொடுத்த ராகவனும் சுவாமி நம்மாழ்வாரும், நீ எழுதணும்னு ஆசைப்படுறத டைப் பண்ணு, செல்போன்லயே டைப் பண்ணி அதை அழகா ஒரு உருவாக்கி அதை கம்யூனிட்டி போஸ்ட்ல யூடியூப்ல போஸ்ட் பண்ணு அப்படின்னு என்னுடைய ஹிருதயத்திலிருந்து அந்த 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 எனக்கு உத்தரவிட அந்த உத்தரவு பிரகாரமே அடியன் வந்து திருத்தெழுதி அப்படின்ற ஆழ்வார் திருவிழிசை ரெண்டு பத்து முடிஞ்சுட்டு. சரியா? மூணாவது பத்தினுடைய முதல் தசகம் முடிஞ்சுட்டு. தன்னே பொன் கும்மாயம் மையா பாலா தாய் தொத்தார் காரார் அஞ்சனம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னுடைய திவ்ய பிரபந்த இ ஆன்லைன் கிளாஸ் சந்தையில தன்னேராயிரம் பிள்ளைகளோடு என்ற பதிகத்தின் சந்தையில கேள்விப்பட்டிருக்கலாம். இப்ப அடியேன் சேவிச்சத இந்த அஞ்சன வண்ணனை என்ற பதகம் ஆரம்பிச்சுடுத்து. சரியா? அஞ்சன வண்ணனை டைப் பண்ணிட்டு இருக்கேன். பையன் அப்படின்னா ஒவ்வொரு லைன் நான் வந்து பாசுரங்கள் வந்து எப்படி பிரிண்ட் பண்ணிருப்பான்னா எதுகை மோனையோட பாசுர அமைப்போட நீட்டா என்னுடைய மெத்தடு வந்து பிறருக்கு ஒரு பயன் உடையதா இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆகையினால முறையிலேயோ அந்த சேவிக்கிற முறை பிரகாரம் சேவாகாலம் எப்படி பண்ணுவாளோ அந்த சேவாகால முறை பிரகாரம் அடியன் வந்து அந்த பாசுரத்தை தொகுத்திருக்கேன். இதோட ஒரு கமா போட்டிருப்பேன். அந்த கமாவை நீங்க வந்து தைரியமா அந்த கமால நிறுத்தலாம். வண்ணமாடங்கள் சூழ் கமா, சவன் ஒரு கமா, நம்பி பிறந்தினில் ஒரு கமா, எண்ணெய் சுண்ணம் அங்கேயும் ஒண்ணு ஒண்ணு கலந்தளராயிற்றே. ஆக இந்த கமா போட்டிருக்கிற இடத்துல தைரியமா நீங்க நிறுத்தலாம். என்ன எனக்கு இருபத்தி அஞ்சு வருஷ காலமா வீரராகவன் கிட்ட அடியேன் அருளிச்செயல் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, என்னுடைய வாழ்க்கையில இருபத்தி அஞ்சு வருஷ சர்வீஸ். ஆகையினால பல பல பெரிய பெரிய மகான்கள் அத்தியாபகர்களெல்லாம் அடியேன் வந்து சேவாகாலம் பண்ணியிருக்கேன். நிறைய குறிப்பு எடுத்து வச்சிருக்கேன். அந்த குறிப்பை ஜேபக் மெத்தடுல ஒரு புகைப்படமா நான் தர போட்டோவா உங்களுக்கு நான் பிரசன்ட் பண்றேன். நீங்க அதை டவுன் வந்து நாடங்கும் பரவணும். அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். ஆகையினால இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல யூடியூப் DivyaPrabhandhaPadasalai, அதுவும் நம்ம பாடசாலையில திவ்ய பிரபந்தம் கத்துக்கிறவா நீங்கள்லாம் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல இருக்கிற பாசுரங்களை நான் என்னால வந்து அஞ்சு பாசுரம் தான் எழுத தட்டி டைப் பண்றேன், டைமும் கிடைக்க மாட்டேன்றது. இருந்தாலும் ஏதாவது ஒரு உபயோகமான செயல் பண்ணணும். வெறுமை உட்காந்துக்கு பம்பளக்கிற நேரத்துல ஒரு நல்ல அப்படின்னு கோவில்லையும் டைப் பண்ணுவேன், ஆத்திரையும் டைப் பண்ணுவேன். பிருந்த கொஞ்சம் டைம் ஃப்ரீயா இருந்தேன்னா அங்கேயே உட்காந்து அழகேசங்கர் ஆச்சாரியன் திருவடிவாரத்துல உட்காந்து நல்லா ஒரு பத்து பாசனம் டைப் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நாளைக்கான ஷேரிங் சாலையில கத்துட்டு நன்னா திருவு சொல்லுங்கோ. திருவு சொல்லி அடியன் சேவாகால முறையும் இந்த சந்தை வீடியோலயே நான் போட்டு கால ரீதியில அடியன் சொல்றனோ இல்லையோ என்னோடய நீங்க சொல்லின்னு வந்தேன்னா நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலையில பயிற்சி பெறவாளுக்கு ரொம்ப திவ்ய பிரபந்தங்களை சந்தையும் சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல இருக்கிற பாசுரங்களை நாம கூட வச்சுட்டு திவ்ய பிரபந்த சேவாகாலம் அந்த சந்தையில சேவாகாலம் திவ்ய பிரபந்தமானது சேவிக்க வந்துடும். சரியா? புஸ்தகத்தை பார்த்தாலும் நல்லா வரும். என்னை பொறுத்தவரையும் அதுதான் ரொம்ப முயற்சி பண்ணி திவ்ய பிரபந்தம் தான் லட்சியம் அப்படின்ற ஒரு திடசித்தையோட வைராக்கியத்தோட நீங்க திருவு சொல்லி எல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க நிச்சயமா நம்முடைய திவ்ய பிரபந்த பாடசாலையினுடைய எல்லாம் உங்களுக்கு Nalayira Divya Prabhandham பார்த்து சாட்சியா நான் சொல்றேன். திரும்பி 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 செய்யணும். அதுக்கு பொறுமை அப்படிங்கிற ஒரு பெரிய உன்னதமான அற்புதமான மகா குணம் ஒண்ணு நமக்கு உதவாது. அவசரமா அங்கோலமா தான் முடியும். நிதானம் பொறுமையை கையாண்டு திவ்ய பிரபந்தங்களை சந்த சொல்லி பதினஞ்சு நாளைக்கு சந்தை சொல்லணும், பதினஞ்சு நாளைக்கு திரும்ப சொல்லணும் அப்படின்றதை வந்து நோட் பண்ணிடணும். இப்படியா உங்களை நீங்க பூஸ்ட் பண்ணிட்ட திவ்ய பிரபந்தத்தை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அற்புதமான ஒரு அதிகாரி உங்க குரூப்ல இருந்து உருவாகலாம். நம்ம பாடசாலையினுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களிடமிருந்து ஒரு அத்தியாபகர் என்ன பல பேர் வரலாம், எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணலாம். பொறுத்த வரையும் ஆழ்வார் பாசுரங்களை என் பாடசாலையில கத்துண்டு நான் சொல்றேன் அப்படின்னா உங்களை நினைச்சு பாடசாலை பெருமைப்படும். எனக்கு நீங்க ஷேர் பண்ணி விட்டா ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா பயன் அப்படின்றது ஆழ்வாருடைய அருளிச்செயலை வந்து பெருமாள் முன்னாடி சேவிக்கிறது தான் பயன். நான் சேவிச்சுட்டு இருக்கேன் அத்தியாபக கோஷ்டி, நம்ம பாடசாலை வந்து துவக்கின பயன் பெறும், ஆழ்வாருடைய கட்டாட்சமும் பரவப்பெறும். அதுதான் அடியனுடைய சின்ன ஆசை. ஆகையினால ஆறு செகண்ட்ல இருந்து பத்து செகண்ட் வரையும் டைம் கொடுக்குற, நீங்க மூணு தடவை திருப்பி சொல்லணும் அப்படின்றதுக்கோசரம். சரியா? இந்த டைம் இன் பிட்வீன் கேப்ல சொல்லிட்டு எப்படி பண்றதுன்னு பின்னாடி சொல்லியிருக்கேன். சந்தம் முடிஞ்ச உடனே, அடிவரவு முடிஞ்ச உடனே திவ்ய பிரபந்த சேவாகால முறையையும் அடியன் வந்து அடியேனே நம்ம பாடசாலையில் இருக்கிற கம்யூனிட்டி போஸ்ட்ல இருக்கிற பாசுரங்களை எங்கெங்க நிறுத்துறா, எந்தெந்த இடத்துல கமா போட்டிருக்கோ அப்படின்றத கவனிச்சு நீங்க தொகுத்து வச்சு ஆரம்பிப்பீங்கோ. திவ்ய பிரபந்தமும் பரவும், அருளி செயல் அற்புதம் அனைத்திடத்திலும் நிகழும். நான் அதுதான் வந்து பெருமாள் போஸ்ட அவசியம் பாருங்கோ. அந்த பாசுரத்தெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்கோ, பயன்படுத்துங்கோ. சரியா? கொடுத்தா கூட வராது திவ்ய பிரபந்தங்கள்லாம். நம்ம நமக்கு சொல்றது இன்டர்நெட் அப்படின்னா நான் வந்து நம்மளுடைய சுகிருத விசேஷம் எவ்வளவு ஒரு அபூர்வமானதா இருக்கணும். டெக்னாலஜியை சம்பிரதாயத்துக்கோசரம் பயன்படுத்தின்றா. டெக்னாலஜியில இருக்கிறவா, ஐடி துறையில வேலை செய்யறாளோ அல்லது டெக்னாலஜி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி நன்னா தெரிஞ்சவாளோ நம்ம பாடசாலையை நன்னா கைங்கரியம் பண்ணுங்கோ. நம்ம பாடசாலைக்கும் ஒரு புண்ணியம், அடியனுக்கும் ஒரு புண்ணியம். இதனால நீங்க சொல்ற ஒவ்வொரு திவ்ய பிரபந்த பாசுரத்தினுடைய அடியனுக்கு வராதா? ஆகையினால இது நன்னா சொல்லுங்கோ. அப்புறம் நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலைக்கு நீங்க பொருளுதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதுக்கான தகவல்களை வீடியோ பிரகாரம் ஜாயின் பட்டனை ப்ரெஸ் செய்து நீங்க வந்து பாடசாலைக்கு பண்ணலாம். என்னடா இது திடீர்னு பாடசாலைக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட் கேட்கிறாரு இவர்னு நீங்க நினைக்கலாம். தன மூலம் இதம் ஜகத்துன்னு சொல்லியிருக்கான். இல்லை அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னு அருள் இருந்தாதான் புண்ணிய காரியங்கள், அதாவது புண்ணிய செயல்களை செய்ய முடியும். அதுக்கு ரொம்ப பொருள் அவசியம். இந்த மூணு வருஷ காலமா நான் என்னுடைய இருந்து ஒரு பகுதியே இதுக்கு செலவழிச்சிருக்கேன். இனிமே அதாவது புண்ணியத்தை ஒரே வழியா ஒருத்தனையே கடாட்சத்தை வாங்கி போக கூடாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு கோவில் கட்டினா அந்த கோவிலுடைய ஒரு மகத்துவம். நம்ம பாடசாலையில நீங்க பாடசாலா மெம்பர்ஸ் அப்படின்ற பகுதியை ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுடைய விருப்பமே. விருப்பம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நான் மாசம் மாசம் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கட்டணம் கட்டி உங்களுடைய ஒரு ஆதரவினை நம்முடைய பாடசாலைக்கு கொடுக்கலாம். இது மாதிரி உங்களுடைய ஆதரவினை கமான் போ கமா போட்டிருக்கேன். அந்த கமா போடுற இடத்துல நீங்க தைரியம் பண்ணலாம். சரியா? எங்க பாடசாலையில இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னு நீங்க தைரியமா உங்க கோவில்ல சொல்லலாம். எந்த கோவில்ல? ஏன்னா பெரியவா கிட்ட அடிபட்டு தான் அடியன் வந்து இந்த எடுத்துப்பேன். பெரியவா நிறுத்துற இடமே ரொம்ப விசித்திரமா இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த அபூர்வமான இதெல்லாம் குறிப்பெடுத்துட்டு அது அடியன் வந்து சேவாகால மெத்தடுன்னு கொடுத்துருக்கேன். சரியா? இது பாசுர லட்சணமான மெத்தடு கிடையாது. அடியனுக்கு தெரியும் பாசுர லட்சணம் என்ன சொல்றது, ஒவ்வொரு சின்ன சின்ன லைனா பிரிச்சு கொடுத்துருக்கேன். சின்ன பாசுரத்தை கூட எட்டா கொடுத்துருக்கேன் லைன். ஏன்னா அதுதான் நிறுத்துற இடம் தெரியும் நமக்கு. முறையில் ஏற்படுத்தப்பட்ட திவ்ய பிரபந்த பாசுர படங்கள், இமேஜ். சரியா? இதை நீங்க வந்து பிரகாரம் திவ்ய பிரபந்தத்தை சொல்லி திரு எம்பெருமானுடைய ஒரு பரிபூர்ணமான ஒரு திவ்யமான பேரருளை பெற வேணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். சரியா? மாறன் மலரடி வாழ்க, பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக.